ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவி நேயர்களுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். மறுநாள் காலமே பாலாக் பிலேயாமை கூட்டிக் கொண்டு அவனை பாகாலுடைய மேடுகளில் ஏறப்பண்ணினான். அவ்விடத்திலிருந்து பிலேயாம் ஜனத்தின் கடைசி பாளையத்தை பார்த்தான். உயர்ந்த மேடுகள், ஸ்தலங்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் vedhagamத்தை வாசித்து பார்க்கும்போது இந்த மேடைகள், இந்த மேடுகளை வைத்து ஆராதித்து வந்திருக்கிறார்கள். நல்ல ராஜாக்களும் அதை அழிக்கவில்லை. மோசமான ராஜாக்களும் அந்த மேடைகளை, மேடுகளை அவர்கள் உயர்த்தி கட்டினார்கள். இந்த கடைசி காலங்களில் எழுப்புதல் வர வேண்டுமானால் இந்த மேடுகள், இந்த உயர்ந்த ஸ்தலங்கள், இந்த உலகத்தில் மேன்மையாயிருக்கிற காரியங்கள், இவைகள் தகர்க்கப்பட வேண்டும். யோவான் ஸ்நானகன் ஆண்டவருக்கு வழியை ஆயத்தம் பண்ண வரும்போது அந்த மேடுகளெல்லாம், அந்த மலைகளெல்லாம், அந்த குன்றுகளெல்லாம் தாழ்த்தப்பட வேண்டியது அவசியமாயிருந்தது. நம்முடைய ஆண்டவருடைய வருகை வருவதற்கு, இந்த இரண்டாம் வருகை வருவதற்கு, இந்த எழுப்புதல் வருவதற்கு மேட்டிமையானவைகளெல்லாம், பெருமையானவைகளெல்லாம், தெய்வத்தை விட உயர்ந்தவைகளெல்லாம் தாழ்த்தப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தேவாதி தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபை ஆராதனை கூடத்தில் உயர்ந்தவனாக வைத்திருந்தார். அவன் தேவனுடைய ஆராதனையின் மேன்மையை பாதுகாக்க வைத்திருந்தார். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த கேருப் தன்னுடைய உள்ளத்தில், நான் தேவனுக்கு மேலாக ஏறுவேன், ஆராதனை தனக்கு வேண்டும் என்று தன்னை உயர்த்தின பொழுது அவன் சாத்தானாக மாறினான். எங்கெல்லாம் தேவனை விட மக்கள் மற்றவைகளுக்கு மேன்மைகளை கொடுக்கிறார்களோ அங்கே தெய்வத்தின் மகிமையை பார்க்க முடியாது. தெய்வம் அசைவாட வேண்டும், எழுப்புதல் வர வேண்டும். மேன்மைகள் இந்த உலகத்தில் எதெல்லாம் மேன்மையாக எண்ணப்படுகிறதோ, மனிதன் எதை மேன்மையாக எண்ணுகிறானோ அதை தேவன் அருவருக்கிறார். இந்த உலகத்தில் தேவனை விட வேறு எதையும் நாம் உயர்த்திவிடக்கூடாது. தேவன் உயர்ந்திருக்க வேண்டும், தேவன் மேன்மைப்பட வேண்டும், ஆராதிக்கப்பட வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும். மற்ற உயர்ந்த இடங்கள் எல்லாம் தாழ்த்தப்பட வேண்டும் என்று நாம் மிகவும் கவனமாயிருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எழுப்புதலை காண முடியும். உலகத்திலே ஆண்டவர் தம்முடைய ஆவியை அனுப்ப வேண்டும். vedhagamam த்திலே நாம் ஏற்கனவே பார்த்தபடி உயர்ந்த ஸ்தலங்கள் என்று சொல்லப்படுகிறது 77 தடவை வருகிறது vedhagamam த்தில். ஆண்டவர் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் இந்த மேடான ஸ்தலங்களை நாம் மிதிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? இஸ்ரவேலே, நீ ஒரு பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய் என்று சொன்னான். இஸ்ரவேலே, உனக்கு ஒப்பானவன் யார்? நீ ஒரு பாக்கியமுள்ள ஒரு ஜனம். உனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை ஆண்டவர் அடக்கி போடுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? சபைக்கு விரோதமாய், தேவனுடைய ஊழியங்களுக்கு விரோதமாய், தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியங்களுக்கு ஊழியர்களுக்கு விரோதமாய் எழும்பும் எந்த தீய சக்திகளும் அடங்கி போவார்கள். இந்த உலகத்தினுடைய சத்துருக்களின் கிரியைகளை நாம் மிதிக்கத்தக்கதாக கர்த்தர் நம்மை எழுப்பியிருக்கிறார். முதலாவது சாத்தான் தன்னை உயர்த்தி தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஆதாமையும் ஏவாளையும் பாவத்துக்குள்ளாக்கி கீழ்ப்படுத்தின போது ஆண்டவர் சொன்னார் அல்லவா, ஸ்திரீயின் வித்தாக நான் வருவேன், சர்ப்பத்தின் தலையை நசுக்குவேன் என்று சொன்னாரே. மேடானவைகளை நசுக்கி போட ஆவியானவர் செயல் இந்த நாட்களில் இறங்கி வரப்போகிறது. நம்முடைய மாநிலத்திலே தேவனுடைய ஆவியான் ஊற்றப்பட போகிறார். நம்முடைய தேசங்களில் சபைகளில் ஆவியானவர் இறங்கப் போகிறார். தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கும்போது கர்த்தர் இறங்குவார், கிரியை செய்வார், அற்புதம் செய்வார், அடையாளங்களை செய்வார். மேடுகளை மிதித்து போடுவோம். சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை சீக்கிரமாய் உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் சத்துருனுடைய கிரியைகளை அழிக்கவும் கர்த்தர் உங்களை என்ன ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். திரளான ஜனங்கள் இந்த நாட்களில் இந்த மேடுகளெல்லாம் மிதிக்கப்படும் போது, சத்துருக்களின் கிரியைகள் அழிக்கப்படும் போது, ஒவ்வொரு வீடுகளிலும் ஜெப பீடங்கள் கட்டப்பட்டு தேவன் உயர்த்தப்படும் போது, ஒவ்வொரு தெருக்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் ஜெபிக்க ஜெபிக்க வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகள் நீங்கி தேவ ஆவியான ஊற்றப்படுகிற காலம். தேவன் உங்களை இன்றைக்கு அழைப்பதின் நோக்கம், மேடான ஸ்தலங்கள் மாற்றப்பட வேண்டும், தேவ ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டும், வெளிச்சம் வட்டாரங்களில் பிரகாசிக்கணும், இருள் நீங்க வேண்டும். தேவ ஆவியானவர் பலத்த காரியங்களை செய்வாராக. ஆனால் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேவனுடைய ஊழியர்களோ ஊழியங்களோ ராஜாக்களோ தேவனை மேன்மைப்படுத்துவதற்கு பதிலாக தங்களுடைய ராஜ்யங்களையும் தங்களையுமே மேன்மைப்படுத்த ஆரம்பித்து விட்டபடியினால் மேடுகள் உயர்ந்து வருகிறது. மேடுகள் தாழ்த்தப்பட வேண்டும். சாலமோனை நீங்கள் எடுத்து பாருங்கள். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிப்போம். சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபம் காட்டி வந்தான். ரெண்டு விதமான வாழ்க்கை. சாலமோனுக்கு ஆண்டவர் தரிசனமாகி சாலமோனை ஆண்டவர் உயர்த்தி அவனுக்கு ஆண்டவர் உலகத்தில் யாருக்கும் இல்லாத ஞானம், யாருக்கும் இல்லாத ஐஸ்வர்யம், யாருக்கும் இல்லாத சொத்துக்கள், திரளான காரியங்கள் அவனுக்கு வந்தது.
ஞானமாய் ஆண்டான். ஆனால் அவன் விலகி போவதற்கு காரணம் என்ன? தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தான். ஆனாலும் மேடைகளோ, தான் ராஜ்யபாரம் பண்ணின இடத்தில் உள்ள மேடைகளோ அகற்றப்படவில்லை. ரெண்டு விதமான வாழ்க்கை. ஆண்டவரிடத்தில் ஒரு பக்கம் அன்பு கூறுவது, அடுத்த பக்கம் ஆண்டவருக்கு விரோதமான மேடைகள் உன் வாழ்க்கையில் இருக்கிறதா? அவைகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் நம்மை உயர்த்துவதற்கோ, நம்மை மற்றவர்கள் நம்மை உயர்த்துவதற்கோ அநேக காரியங்கள் நம்மை சுற்றிலும் வரும்போது ஜாக்கிரதையாக இருந்து தேவ சமூகத்தில் விழுந்த ஆண்டவரே, என் வாழ்க்கையில் உம்மை தவிர வேறு எதையும் நான் மேன்மையாக எண்ணாமல், நான் என்னை மேன்மைப்படுத்தாமல் என் வாழ்க்கையை மாற்றி அமைக்கணுமே என்று சொல்லி தேவ சமூகத்திலே விழுந்து கிடக்கிற மக்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த சாலமோன் தன்னுடைய வாழ்க்கையில் கவனமாயிராதபடியினால், தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தவன் மேடைகளை அகற்றாமல் இருந்தபடியினால் வாழ்க்கையில் கடைசியில் என்ன சம்பவித்தது? 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம். அதற்கு பின்பு 11ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது சாலமோன் எருசலேமுக்கு எதிரான மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமேசுக்கும் அம்மோன் புத்திரன் அருவருப்பாகிய மோளேகுக்கும் மேடையை கட்டினான். ஆகையால் கர்த்தர் சாலமோனை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையையும் என் கட்டளைகளை நீ கை கொள்ளாமல் போய் இந்த காரியத்தை செய்தபடியினால் ராஜ்யபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். வாழ்க்கையில் தெய்வத்தை மேன்மைப்படுத்தாமல், தேவனுக்கு உண்மையான ஆராதனை செலுத்தாமல் ஆலயத்திலாம் கட்டினான். ஒரு பக்கம் ஆலயத்தை கட்டினான், அடுத்த பக்கம் மேடைகளை கட்டுகிறான். கொஞ்ச நாள் கழித்து இவனுடைய வாழ்க்கையில் இவன் தேவனுடைய கற்பனைகளுக்கு பூர்ணமாய் கீழ்ப்படியாமல் அதிகமான பணம், அதிகமான ஞானம், அதிகமான உயர்வு வந்தபோது நாள் செல்ல செல்ல ரெண்டு விசை ஆண்டவர் தரிசனமாகி அவனை எச்சரிக்கிறார். ஆனாலும் அவனுடைய உள்ளம் அந்த மேடைகளிலே போய் பலியிட ஆரம்பித்த போது ஆண்டவர் ராஜ்யபாரத்தை அவனை விட்டு பிடுங்கினார்.
எவ்வளவு மோசமான செய்தி அது. நீ உலகத்திலே ஞானம் பெற்றிருக்கலாம், உலகத்திலே ஐஸ்வர்யவானா இருக்கலாம், உலகத்திலே பெரிய ஆளுகை செய்கிற அதிபதியாக இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் மேடைகள் அகற்றப்படாமல் அந்த மேடைகளிலே நீ பலியிட்டு வந்தால், உன்னை மேன்மைப்படுத்தினால் உன்னை விட்டு ராஜ்யபாரம் போய்விடும். தேவாதி தேவன் ஒருவர்தான் இந்த பூமியில் உயர்ந்திருக்க வேண்டும். அவர் ஒருவரே உயர்த்தப்படணும், அவர் ஒருவரே ஆராதிக்கப்படணும். அவர் நம்மோடு கூட இடைப்படுவார். சாலமோனுக்கு 2 விசை தரிசனமாகி திரும்ப திரும்ப சொல்லுகிறார். அவன் வாழ்க்கையில் அந்த எச்சரிப்பை கேளாமல் போய்விட்டான். உங்க வாழ்க்கையிலும் ஆவியானவர் பேசுவார். கவனமாய் நேரமெடுத்து கவனிக்க ஒப்புக்கொடுங்கள். இயேசு மாம்சத்திலிருந்த நாட்களில் மரணத்தினின்று தன்னை ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் வேண்டுதல் செய்து விண்ணப்பம் பண்ணி தனக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு தான் பூர்ணரான பின்பு அவர் ரட்சிப்படைவதற்கு வழியை உண்டாக்கினார். உன் வாழ்க்கையில் இந்த தெய்வம் ஆக இந்த உலகத்துக்கு வந்த அவர் முற்றிலும் தன்னை வெறுத்தவர். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்திருக்கிறார். தன்னை மேன்மைப்படுத்தி விடக்கூடாது. பிதா ஒருவருக்குத்தான் மகிமை. தன் மாம்சத்தில் ஆவிக்குரிய மரணம் வந்து விடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்களை கவனமாய் கவனிக்கவில்லை என்றால் மேன்மை யாருக்கு, மேடைகள் யாருக்கு என்பதை கவனித்து மேடைகளை தகர்க்க இந்த நாட்களில் நேரம் எடுத்தால் எழுப்புதல் வரும். எழுப்புதல் கண்டிப்பாக வரும். மேடைகள், உயர்ந்த ஸ்தலங்கள் மாற்றப்பட்டு தேவன் ஒருவருக்கே உயர்வு கொடுக்கப்படும் போது மாத்திரமே எழுப்புதலை காண முடியும். இந்த மாநிலத்தில் எழுப்புதல் வரணும். ஜனங்கள் எல்லாம் தெய்வத்தை மகிமைப்படுத்தணும். ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம், நல்ல ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம். ஆனால் தேவாதி தேவன் மாத்திரம் உயர்த்தப்படணும். நல்ல சபைகளுக்காக ஸ்தோத்திரம், சபையின் கட்டிடங்களுக்காக ஸ்தோத்திரம், பிரம்மாண்டமான ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆனால் தேவனே உயர்த்தப்பட்டிருக்கணும். தேவன் மாத்திரம் மகிமைப்படுகிற இடங்கள் நமக்கு தேவை. அவரை ஆராதிக்கணும், அவரை உயர்த்தணும், அவரை மகிமைப்படுத்தணும். ஆசா ராஜாவை குறித்து வாசிக்கும்போது வாசிக்கலாம். 1 ராஜாக்கள் 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்க பார்ப்போம். அவன் லட்சையான புணர்ச்சிக்காரரை தேசத்திலிருந்து அகற்றினான். தன் பிதாக்கள் உண்டு பண்ணின நரகலான விக்கிரங்களையெல்லாம் அவன் விலக்கினான். மேடைகளோ தகர்க்கப்படவில்லை. ஆனால் ஆசா உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவன் இருதயம் கர்த்தரோடு உத்தமமாய் இருந்தது. மேடைகளோ அகற்றப்படவில்லை. எத்தனையோ காரியங்களை ஆசா செய்தான். வேதத்தை போதிக்கிறவர்களை ஏற்படுத்தினான், தேசத்தை சுத்திகரித்தான், பயங்கரமான விபச்சார வேசித்தன ஆவிகளை தேசத்தை விட்டு அப்புறப்படுத்தினான். தேவனை உத்தம இருதயத்தோடு தேடினான். மேடைகளோ ஒரு பக்கம் மேடைகள் மனுஷன் உண்டாக்கி மனுஷனுக்கென்று தெய்வத்தை விட்டுவிட்டு மற்றவைகளுக்கென்று உண்டாக்கப்பட்ட மேடைகள் சத்துரு ஒரு பக்கம் வைத்திருக்கிறான். அதை ஒருவர் கவனிக்கிறதில்லை. ராஜாக்கள் வந்து எத்தனையோ காரியங்களை அகற்றுகிறார்கள், சுத்திகரிக்கிறார்கள் தேசத்தை. ஆனால் அந்த மேடைகளை அப்படியே விட்டு விடுகிறார்களே. அதே போல தான் அந்த உலகத்தில் எத்தனையோ ஊழியங்கள் நடக்குது, எத்தனையோ காரியங்கள் நடக்குது. ஆனால் அந்த ரங்கத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் ஆண்டவர் உயர்த்தப்படாமல் வேறு ஏதோ ஒன்று உயர்த்தப்பட்டிருக்கிறது உன் வாழ்க்கையில். உனக்கு இருக்கிற பணமா, உனக்கு இருக்கிற அந்தஸ்தா, உனக்கு இருக்கிற செல்வாக்கா, இன்ஃப்ளூயன்ஸா, உன் பேரா, உன் புகழா, எங்கேயோ ஒரு கார்னரில் உன் மேடைகள் வந்து விடுகிறது. அது ஆண்டவருக்கு அருவருப்பு. அதை அகற்றலைன்னா ஆசாவினுடைய வாழ்க்கையில் கடைசியில் அவனுடைய வாழ்க்கையை பாருங்க, கர்த்தரை அவன் சார்ந்து கொள்ளலை. கர்த்தரை சார்ந்து கொண்ட போது அவனுக்கு வெற்றி வந்தது. அவனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ ஆசீர்வாதங்களை பெற்று உயர்த்தப்பட்டான், எத்தனையோ நல்ல காரியங்களை செய்தான். மேடைகளோ அகற்றப்படாமல் இருக்கும்போது முடிவிலே அவனுடைய வாழ்க்கையில கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் என்று எழுதப்பட்ட வாக்கியங்களை பார்க்கிறோம். அவன் வேதனையோடு மரித்திருக்கிறான். உங்க வாழ்க்கையில இந்த நாட்கள் ஆண்டவருடைய ஆவியானவர் என்ன பேசி கொண்டிருக்கிறார்? எழுப்புதல் வரணும். இந்த உலகத்தில் எத்தனையோ மேன்மைகள் வந்துவிட்டது. கடைசி காலத்தில் ஊழியங்களெல்லாம் வித்தியாசமாக போயிட்டு எலக்ட்ரானிக் மியூசிக் இல்லாமல் ஆராதனை நடத்துறதில்லை. எலக்ட்ரிசிட்டி போயிட்டுனா ஆராதனை ஆராதனை மாதிரி தெரியறதில்லை. பலவிதமான காரியங்கள் இந்த உலகத்தில் வந்துட்டு கர்த்தரை தேடுறதில்லை, மற்றதெல்லாம் தேடி உலகத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதுக்கு மேடைகள் கட்டப்பட்டு விட்டது. கர்த்தர் நம்மோடு தெளிவாக பேசுகிறார். ஒரு எழுப்புதல் வரணும். தொடர்ந்து செய்திகளை கேட்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், அநேக காரியங்களை செய்துக்கிட்டே இருக்கிறோம். தேவாதி தேவன் சீக்கிரம் வரப்போகிறார். சீக்கிரம் ஒரு எழுப்புதலை பார்க்கணும். தேவனை விட உயர்ந்த ஸ்தானங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கர்த்தர் அகற்ற இந்த நாட்களில் ஒப்பு கொடுப்போம். தேவனே, சபையில் நீர் உயர்த்தப்படணும், அதிகமாய் நீர் ஆராதிக்கப்படணும். எங்களையும் அறியாமல் மேடைகள் மூலைகளிலே இருக்குமானால் அவைகள் அகற்றப்படணும். சத்துரு கொண்டு வருகிற மேடைகள், சத்துருவுக்கு பலியிடுகிற பலிகள் மாற்றப்பட்டு கர்த்தர் உயர்ந்திருக்க உதவி செய்வீராக. யோசபாத் ஒரு நல்ல ராஜா. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை வாசிப்போம். அவன் தன் தகப்பனாகிய ஆசாவின் வழிகளெல்லாம் நடந்தான். அவன் அதை விட்டு விலகாமல் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஆகிலும் மேடைகள் தகர்க்கப்படவில்லை. ஜனங்கள் இன்னும் மேடைகளின் மேல் பலியிட்டு தூபம் காட்டி வந்தார்கள். யோசபாத் நல்ல ராஜா. அவனுக்கு விரோதமா எத்தனையோ படைகள் வந்தபோது ஆண்டவரை பார்த்து துதித்தான், ஆராதித்தான், பாடகர் குழுவை நிப்பாட்டினான். அவனுக்கு எத்தனையோ வெற்றிகள் கிடைத்தது. எத்தனையோ விதத்தில் யோசபாத்தின் முகத்தை பார்த்து தீர்க்கதரிசிகள் இவன் முகத்தை பார்க்காவிட்டால் நான் தீர்க்க தரிசனம் உரைக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். யோசபாத் தேசத்தை சுத்திகரித்தான், ஆலயத்தை சுத்திகரித்தான், ஆசாரியர்களை சுத்திகரித்தான், பஸ்காவை ஆசரிக்கிறான். இன்னும் அநேக காரியங்களை அவன் செய்கிறான். தேவனை தேடுகிறான். ஆனாலும் ஆனாலும் என்கிற வார்த்தை வருகிறது பாருங்கள். ஆனாலும் மேடைகளிலே அவன் ஆளுகை செய்த நாட்களில் தூபம் காட்டி பலியிட்டு வந்தார்கள்.
இந்த நாட்களில் நம்முடைய தேசங்களையெல்லாம் சுற்றி பாருங்கள், நம்முடைய பட்டணங்களை சுற்றி பாருங்கள், நம்முடைய வட்டாரத்தை சுற்றி பாருங்கள். தேவன் உயர்ந்திருக்கிறாரா? தேவாலயம் வேணா கோபுரம் கட்டி உயர்த்திருக்கலாம், அது அல்ல. உண்மையாய் கர்த்தருக்கு ஆராதனை நடக்கிறதா? தேவன் உயர்ந்திருக்கிறாரா? தேவன் மேன்மைப்படுத்தப்பட்டு மதிக்கப்படுகிறாரா? அல்லாவிட்டால் மேடைகளிலே தூபம் காட்டி வருகிற வாழ்க்கைதான் இருக்கிறதா? ஆண்டவரே, இந்த காரியத்தில் நீர் உதவி செய்து அற்புதம் செய்யும். யெகூவை பற்றி நாம் படிக்கும்போது 2 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 28, 29, 30ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, யெகூ பாகாலை இஸ்ரவேலில் இராதபடிக்கு அழித்து போட்டான். ஆனாலும் பெத்தேலிலும் தானிலும் வைத்த பொற்கன்று குட்டிகளால் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை யெகூ விட்டு விலகவில்லை. கர்த்தர் யெகூவை நோக்கி, என் பார்வைக்கு செம்மையானவைகளை நீ நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்துக்கு செய்தபடியினால் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்து மேல் 4 தலைமுறையாய் வீற்றிருப்பார்கள். யெகூ ஒரு அருமையான தேவனுடைய ஊழியன், சேனாதிபதியாய் அவன் இருந்தான். தீர்க்கதரிசியை ஆண்டவர் அனுப்பினார். அவனை தனியே அழைத்து கொண்டு போய் ஒரு அறையிலே அபிஷேகம் பண்ணப்பட்டு அவனை ராஜாவாக மாற்றினார்கள். எவ்வளவு உயர்வு, எவ்வளவு ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்டார். அவனுடைய அழைப்பு, அவன் மேலிருந்த அதிகாரம், அவனுக்கு இருந்த வைராக்கியம், பக்தி வைராக்கியம், இவைகளெல்லாம் பார்க்கும்போது பாகாலின் வணக்கம் தேசத்தை மூடியிருந்தது. ஆகாபும் யேசபேலும் பயங்கரமாய் இஸ்ரவேல் தேசத்தையே மாற்றிவிட்டார்கள். யெகூ அந்த அதிகாரத்தை பெற்று அவன் புறப்பட்டு போய் அவன் செய்த ஆச்சரியமான காரியங்களை பார்க்கலாம். யேசபேலை, உயர்ந்திருந்த அவளை, யேசபேலின் ஆவியை விரட்டி யேசபேலின் தீர்க்கதரிசிகளை எல்லாம் ஒரே நாளில் கூடி வர செய்து அவர்கள் எல்லாம் அழித்து பாகாலின் வணக்கத்தை முற்றிலும் மாற்றி போட்டவன். ஆனாலும் யெரொபெயாமின் வழிகளில் நடந்த அந்த பொன் கன்றுக்குட்டிகளில் அந்த ஆராதனை அவனை விட்டு போகலை. அவன் வாழ்க்கையில் எவ்வளவு வைராக்கியமாக இருந்தான், எவ்வளவு பயங்கர காரியத்தை அவன் வாழ்க்கையில் செய்தான். ஆனாலும் இதுதான் அநேகருடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் ஏராளம் இருக்குது. ஆனாலும் எங்கேயோ ஒரு மூலையில் தெய்வத்தை மாத்திரம் 100க்கு 100 ஆராதிக்கிற அந்த ஆராதனை இல்லாமல் போய்விடுகிறதே. உங்கள் வாழ்க்கையில் எழுப்புதல் வரணும்னா 100க்கு 100 கர்த்தரை மாத்திரம் உயர்த்தி ஆராதிக்கிற கிருபைகளை சபைகளுக்கும் ஊழியர்களுக்கும் ஊழியங்களுக்கும் இந்தியாவிலே கொடுப்பாராக. இந்தியாவிலே இயேசு நாமம் கூறப்பட்டு உயர்த்தப்பட்டு அவருடைய நாமம் என்னைக்கு மகிமைப்படுகிறதோ அன்றைக்கு ஆவியானவர் ஊற்றப்படுவாராக. ஆவியானவரே உதவி செய்யும். மனாசே மோசமான ஒரு ராஜா. தேவனுடைய ஆலயத்தில் கொண்டு போய் எத்தனையோ அசுத்தமான காரியங்களை வைத்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் அவனை பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு போய் விலங்குகளை வைத்து அவனுடைய கைகளை கட்டி அவன் நெருக்கப்பட்டான். அவனை பற்றி வேதத்தில் வாசிக்கிறோம். 2 நாளாகமம் 33 15 16 17 வாசிப்போம். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அந்நிய தேவர்களையும் அந்த விக்கிரகத்தையும் எடுத்து போட்டு கர்த்தருடைய ஆலயமுள்ள மலையிலும் எருசலேமிலும் தான் கட்டியிருந்த எல்லா பலிபீடங்களையும் அகற்றி பட்டணத்துக்கு புறம்பாக அவன் போடுவித்து கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு அதன் மேல் சமாதான பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் செலுத்தி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று யூதாவுக்கு கட்டளையிட்டான். ஆகிலும் ஜனங்கள் இன்னும் மேடைகளில் பலியிட்டு வந்தார்கள். என்றாலும் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கென்றே அப்படி செய்தார்கள். ஆனாலும் மேடைகளிலே பலியிட்டார்கள். அந்த மேடைகளை கர்த்தருக்கென்று பயன்படுத்தினார்கள். பயங்கரமான மேடைகள், பயங்கரமான அசுத்தமான காரியங்களை ஆலயத்தில் கொண்டு வந்தவன் அவன் நெருக்கப்படும் போது தன்னை தாழ்த்தின போது எல்லாவற்றையும் மாற்றினான். ஆனாலும் அந்த மேடைகளில் வேறு விதமான ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தானே தவிர முற்றிலும் மேடைகளை அகற்றவில்லை என்பதை பார்க்கிறோம். நிறைய பேர் சின்ன சின்ன காரியங்களில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. ஆராதனையில் மாற்றம் வந்திருக்குது, ஜெபத்தில் மாற்றம் வந்திருக்குது, ஊழியங்களில் மாற்றம் வந்திருக்குது, ஒரு பயம் இந்த நாட்களில் வந்திருக்குது. ஆனாலும் ஒரு சிறிய மாற்றத்தை பண்ணி மனதுக்குள்ள திருப்தியா ஏதோ மாற்றம் வந்திருக்குது, எழுப்புதல் வருது வருது வருது, அங்கங்கே ஏதோ ஒன்று நடக்குதுன்னு சொல்கிறாங்களே தவிர முழுவதும் இன்னும் எழுப்புதலுக்கு வர முடியாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். கடைசி காலங்களில் இந்த 10 ஆண்டு திட்டங்கள் எப்படியாயினும் கிராமங்களிலே ஒரு எழுப்புதல் வரட்டும், ஊழியங்களில் எழுப்புதல் வரட்டும். நம்முடைய மாநிலத்தில் வந்திருக்கிற அரசியல் சூழ்நிலையில் கர்த்தர் ஒரு எழுப்புதலை கொண்டு வந்து தேவாதி தேவன் உயர்த்தப்பட நம்மை ஒப்புக் கொடுப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த உலகத்தில் உயர்த்தப்பட்டிருக்கிற மேடைகள், உயரமான ஸ்தலங்கள், உம்மை தவிர மற்ற உயரமான ஸ்தலங்களில் ஒரு விடுதலை வந்து அவைகள் மாற்றப்பட்டு நீர் ஒருவரே உயர்த்தப்பட்டிருப்பீராக, நீர் ஒருவரே ஆராதிக்கப்படுவீராக. ஒரு எழுப்புதல் ஆவியை இந்த நாட்களில் ஊற்றும். தொடர்ந்து நடக்கிற ஜெபங்களில் கர்த்தருடைய வல்லமை இறங்கி எங்கள் தேசங்களிலே இருக்கிற மேடைகள் அகற்றப்பட்டு பரிசுத்த ஆவியான ஊற்றப்பட்டு மகிமையின் தேவன் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. சத்துருக்களின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை அனுப்புகிறீர். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.